வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு 5 விஷயங்கள் நான் என்னுடைய வாழ்க்கையில் கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறதுனால அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா அதை நோட்ஸ் எடுத்து உங்களுக்கு ஒரு 5 விஷயம் சொல்லலாம் அப்படின்னு நினைக்க உங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாங்க ஒன்று ஒன்றாக நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ ப்ளீஸ் நண்பர்களே, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன விஷயம் அப்படின்னா, காய்கறிகள் பற்றி தான். காய்கறிகள் வந்து நம்ம வந்து வீட்டு பக்கத்தில் நம்ம ஒரு அவசர தேவைகளுக்கு வாங்கிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நம்ம வந்து ஒரு வீட்டில் ஒரு 2 பேர் இருக்கோம் அப்படின்னா பக்கத்து கடையில் வாங்கி சமைக்கலாம், அளவாக காய்கறி இருக்கும், வாங்கி சமைக்கலாம். ஆனால் இதுவே ஒரு சின்ன பிள்ளைங்க 2 மொத்தம் 5 பேர் 6 பேர் இருக்கோம் அப்படின்னா நம்ம பக்கத்து கடையில் வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சமாக காய்கறி வாங்கினாலும் ரேட் அதிகமாக இருக்கும், எல்லாருக்கும் பத்தவும் பத்தாது. அதில் நம்ம காசும் நிறைய போகும், சின்ன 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 சில்லறை சில்லறையாக செலவாகும், கண்டிப்பாக மிச்சப்படுத்த முடியாது. அதனால் மார்க்கெட்டுக்கு போவாங்க. அதாவது வெயில் காலங்களில் வந்து சில காய்கறிகள் ரேட்டு கூட இருக்கும், சில காய்கறிகள் ரேட்டு கம்மியாக இருக்கும். அதேமாதிரி மழை காலங்கள் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி காய்கறி ரேட்டு கூட தான் இருக்கும், சில காய்கறி ரேட்டு கம்மியாக இருக்கும். இப்படி சில மாதங்கள் பொறுத்து சில சுச்சுவேஷன் பொறுத்து ரேட்டு கூட இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா எந்தெந்த காய்கறிகள் எந்தெந்த மாதங்கள் வந்து கூட இருக்குதோ, ரேட்டு கூட இருக்குதோ அதை கொஞ்சம் அளவாக கம்மியாக வாங்கிக்கோங்க. ரேட்டு கம்மியாக இருக்கக்கூடிய காய்கறிகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து காய்கறி நிறைய சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது தான், தப்பே கிடையாது. சிக்கன் இந்த மாதிரி சாப்பிட்றத விட காய்கறிகள் எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம், அதில் நம்ம மிச்சப்படுத்தி அதில் வந்து நம்ம ஓரளவுக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் பார்த்து காய்கறி ரேட்டை பொறுத்து நம்ம வாங்கணும், சரிங்களா? இந்த மாதிரி வாங்குங்க. ஏன்னா நம்ம அப்படி வாங்கும்போது காசை கண்டிப்பாக மிச்சப்படுத்தலாம். நம்ம பக்கத்து கடையிலே ரெகுலராக நம்ம அடிக்கடி வாங்கினோம் அப்படின்னா மார்க்கெட்டில் நீங்கள் வாங்குறதுக்கு ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. எப்படியுமே அவசரத்துக்கு வாங்கிக்கோங்க. மித்தபடி மார்க்கெட்டில் போய் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கிலோவோ இல்லை கூரை வச்சுருப்பாங்க. ரேட்டு கூட இருக்கும்போது நம்ம கூறு வச்சுருப்பாங்க மார்க்கெட்டில், அந்த மாதிரி எடுக்கலாம். ரேட்டு கம்மியாக இருக்கிறது கிலோ கணக்கை பார்த்து வாங்கிக்கலாம். இது நம்பர் மொதல் விஷயம், சரிங்களா? கண்டிப்பாக காசு மிச்சப்படுத்தலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இப்போ வந்து லோன் அடைக்க வேண்டிய இருக்குது. நம்ம வீட்டில் நிறைய முக்கால்வாசி வீட்டில் இப்போ லோன் எடுக்காமல் கதை கொண்டு போக முடியாது. அவசர தேவைக்கு லோன் எடுக்க வேண்டியிருக்கும். இப்படி லோன் எடுக்க வேண்டியிருக்கும். இல்லை நார்மலாகவே இருந்தால் கூட நான் இந்த மாதிரி நீங்கள் நான் சொல்கிற விஷயங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக மிச்சப்படுத்தலாம். அதாவது இப்போ வந்து சோறு, இப்போ வந்து அரிசி வந்து இப்போ ஒரு 1.5 கிலோ பொங்குறோம். சில வீட்டை பொறுத்து ஆட்களை பொறுத்து 2 கிலோ 1.25 கிலோ அப்படி பொங்குவோம். அப்படி பொங்கும்போது நம்ம கஷ்டப்பட்டவங்களாம் கண்டிப்பாக நம்ம ரேஷன் அரிசி சாப்பிடுவோம், சரிங்களா? அப்படி சாப்பிடும்போது நம்ம ஃபுல்லாக ரேஷன் அரிசி பொங்கினா சாப்பிட்றது கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் இப்போ வந்து 1.5 கிலோ பொங்குறீங்கன்னா 3/4 கிலோ ரேஷன் அரிசி, 3/4 கிலோ நல்ல புழுங்கரிசி, கடரிசி, இப்படி நீங்கள் ஷேர் பண்ணி பாதி பாதி எடுத்து பொங்குனீங்கன்னா அந்தளவுக்கு சாப்பாடு வந்து வித்தியாசமாக தெரியாது, நல்லாவே நல்லாயிருக்கும் அந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கும். இப்படி எடுத்து பொங்குனீங்க அப்படின்னா இப்போ காசு வந்து இப்போ நம்ம நல்ல அரிசி பொங்கணும் அப்படின்னா ஒரு ஆட்கள் அது வீட்டில் எத்தனை பேர் இருக்காமோ அதை பொறுத்து ஒரு 1.25 மாதம் 1.5 மாதமாக இப்படி தான் அரிசி ஓடும். அப்போ நம்ம 1.5 மாதம் 1.25 மாதம் 1500 1500 எடுத்து வைக்கணும். இப்படி நம்ம பொங்குறதுனால என்னென்னா 2 மாதம் 2.5 மாதத்துக்கு ஒருக்கா இப்படி தான் காலியாகும் அரிசி. அப்போ நம்ம ஒரு மாதம் 1.25 மாதம் எடுத்து வைக்கக்கூடிய 1500 2 மாதம் 2.5 மாதம் கழித்து எடுத்து வைக்கிறோம்னா, ஸோ நம்ம அதில் ஒரு மாதம் இடையில மிச்சப்படுத்துகிறோம் இல்லையா, இதில் காசு மிச்சப்படுத்தலாம் கண்டிப்பாக. இது ரெண்டாவது வழிமுறை, சரிங்களா? அடுத்து மூணாவது பார்த்திங்கன்னா உண்டியல். உண்டியல் பழக்கத்தை பழகுங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு பழக்க கொடுங்க, பழகி கொடுங்க, ரொம்ப நல்லது. சிறு துளி பெருவெள்ளம் சொல்லுவாங்க. உங்களால் எவ்வளோ காசு கிடைக்கும், 10 ரூபா 20 ரூபா 1 ரூபாவோ 10 ரூபான்னு நினைக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவு நம்ம வந்து சிலவங்க வார சம்பளமாக இருக்கும், மாத சம்பளமாக இருக்கும், நம்ம வீட்டு வாடகை, இந்த மாதிரி கரண்ட்டு பில்லு, காய்கறி, மளிகை ஜாமான் இதுக்கெல்லாம் நீங்கள் ஒதுக்குனது போக இந்த மாதிரி கொஞ்சம் நம்மளால் முடிஞ்சது எவ்வளோ, ஒரு 100 ரூபா 10 ரூபா எப்படி கிடைக்குதோ அது 2 நாளுக்கு ஒருக்கவோ வாரத்துக்கு ஒருக்கவோ இப்படி நீங்கள் காசு அதில் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த காசு ஒரு பெரிய ஒரு தொகையாக சில நேரம் வரும், சில நேரம் சின்ன தொகையானாலும் அது ஒரு தொகை வந்து எதுக்காவது நம்ம கண்டிப்பாக உதவும். இப்படி கண்டிப்பாக பழகுங்க. அது ஒரு அமௌண்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். இப்படியே நம்ம காசை மிச்சப்படுத்தலாம், சரிங்களா? இது மூணாவது வழிமுறை, மூணாவது விஷயங்க. அடுத்து நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ்லாம் வந்து வெளியில் வாங்கி எப்போவாச்சும் ஒரு நாள் வாங்கி கொடுத்துக்கோங்க. ரேட்டு அதிகமாக இருக்கும். நம்ம காசை மிச்சப்படுத்துறது இன்னொன்று, நம்ம கையால் செஞ்சு கொடுக்கும்போது ஒரு சந்தோஷம், பிள்ளைங்களுக்கு ஒரு முழு திருப்தி கிடைக்கும் நமக்கும். அதனால் வீட்டில் செஞ்சு பழகுங்க, செஞ்சு கொடுங்க. பாசிப்பயிறு, கொழுக்கட்டை, சுண்டல், இது பாப்கார்ன், இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதில் காசு கொஞ்சம் மிச்சப்படுத்தலாம். வீட்டில் நம்ம செய்யும் போது இருக்கிற பொருள் கண்டிப்பாக காசு மிச்சப்படுத்தலாம். அடிக்கடி கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கும் இப்படி செய்யும்போது மிச்சப்படுத்தலாம். இது நாலாவது. அடுத்து அஞ்சாவது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வந்து சம்பளம் வாங்குகிறோம், மாத சம்பளம் வார சம்பளம் வாங்குகிறோம். கண்டிப்பாக அது நம்ம வந்து ஒரு இடத்துல வச்சு அதை இப்படி வீட்டு செலவுக்கு எடுத்து எடுத்து செலவு பண்ணுவோம். அப்படி மொத்தமாக ஒரே இடத்துல வச்சு செலவு பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தெரியாது, அப்படி எடுத்து எடுத்து கொடுத்துருவோம், கண்டிப்பாக மிச்சப்படுத்த முடியாது. அதனால என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வாரத்துக்கு இந்த வாரம் எனக்கு செலவுக்கு அப்படின்னு ஒரு 500 ஒரு 1000 எடுத்து அது செலவுக்குன்னு எடுத்து தனியாக வச்சுருங்க. அடுத்து மிச்சம் உள்ள காசை நீங்கள் வேறு ஒரு இடத்துல தனியாக வச்சுருங்க. அந்த காசு உங்கள் மனசில் அது இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த 1000 வச்சு 1000 500 இந்த வாரத்தை வச்சு பால் கணக்கு, வீட்டு செலவுகள் இப்படி நீங்கள் எடுத்து செலவு பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம காசை மிச்சப்படுத்தலாம். மொத்தமாக வச்சு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நம்ம அப்போ எடுக்கும்போது ஒன்று ஒன்றா அவசரம் எடுப்போம். அப்போ நம்ம காசு வந்து எவ்வளோ எடுக்கும் என்னங்கிறது தெரியாமல் நிறைய எல்லா காசுமே செலவான மாதிரி ஆயிரும். இப்படி நீங்கள் பண்ணுறதுனால அடுத்து இந்த வாரம் செலவாயிட்டுனா அடுத்து நீங்கள் வந்து அடுத்த ஒரு அமௌண்ட்டு அடுத்த செலவுக்குன்னு எடுத்துவீங்க. இப்படி நீங்கள் தனித்தனியாக எடுக்கும்போது கண்டிப்பாக அதை மிச்சப்படுத்தலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.